Hi guys, welcome to Muppadai Training Academy. So S S C G D questions தான் இன்னைக்கு நம்ம ரிவிஷன் பண்ண போறோம். ஸோ அடுத்த கட்டமா நோக்கி நம்ம மூவ் பண்ண போறோம். நம்ம நிறைய விஷயங்கள் கத்துக்கிட்டு போயிட்டே தான் இருக்கணும். ஏன்னா ஒரு எக்ஸாம் போறதுக்குள்ள நிறைய விஷயங்கள் தெரியலன்னா நம்மளால எதுவுமே பண்ண முடியாது அந்த எக்ஸாம்ல. ஸோ அதனால இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஸோ கூர்ந்து கவனிச்சிங்கன்னா நிறைய விஷயங்கள்ல நிறைய விஷயங்களை தெரிஞ்சுட்டு போவீங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா, what is the difference in between the number in the place value of six and the face value of five in the number of six three five nine eight? ஆறு மூணு ஐந்து ஒன்பது எட்டு என்ற எண்ணில் உள்ள இடமதிப்பு ஆறிற்கும் மற்றும் முகமதிப்பு ஐந்திற்கும் உள்ள வித்தியாசத்தை காண்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரியான ஒரு கொஸ்டின்ஸ் வந்து நமக்கு ரேண்டமா கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு எக்ஸாம்ஸ்ல. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் பிளேஸ் வேல்யூனா என்ன, ஃபேஸ் வேல்யூனா என்ன? That means இடமதிப்பு, முகமதிப்பு. பிளேஸ் வேல்யூனா என்னது? இடமதிப்பு. அதே வந்து முகமதிப்பு அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா ஃபேஸ் வேல்யூ. ஓகேவா? ஒரு நம்பர் எழுதுறீங்க அப்படின்னா, இப்ப நான் முன்னூத்தி எழுபத்தி எட்டுன்னு எழுதுறேன், முன்னூத்தி எழுபத்தி எட்டு. அப்போ இதுல முகமதிப்பு கேக்குறாங்க. முகமதிப்புனா என்னன்னு சொன்னேன், ஃபேஸ் வேல்யூ. அப்ப முகமதிப்பு இந்த ஏழுனுடைய முகமதிப்பு கேக்குறாங்கன்னா உனக்கு என்ன நம்பர் தெரியுதோ அதை அப்படியே சொல்லிடுமா. உனக்கு என்ன நம்பர் தெரியுதோ அதை அப்படியே சொல்லிடு, அதுதான் முகமதிப்பு. ஏழு தானே தெரியுது, அப்ப ஏழுன்றது அதனுடைய முகமதிப்பு. புரிஞ்சுச்சா? ஏழு தெரியுது, ஏழுன்றது அதனுடைய என்ன மதிப்பு? முகமதிப்பு. இதே இடமதிப்பு அப்படின்னு கேக்குறாங்கன்னா அந்த இடத்துக்கான மதிப்பு சொல்லணும். புரியுதா? முகம்னா முகத்துக்கு நேரா என்ன தெரியுதோ அது அப்படியே எழுதிடு. இடமதிப்புனா அந்த இடத்துக்கு என்ன மதிப்புன்றது எழுது. இப்ப லாஸ்ட்ல இருந்து பார்க்கும்போது இது ஒன்று, இது பத்து அப்படின்னு சொல்லுவீங்க. அப்ப பத்து இன்ட்டு ஏழு எழுபது. அப்ப இடமதிப்பு என்னது? எழுபது. முகமதிப்பு என்ன? ஏழு. அப்ப முகமதிப்புன்றது அந்த எண் என்ன இருக்கோ அதுவே. ஆனா இடமதிப்பு என்பது அந்த இடத்துக்கு நீ என்ன மதிப்பு கொடுக்க போறியோ அதுதான். இங்க பின்னாடி இருந்து வர்றதுதான் ஒன்ஸ்ன்னு சொல்லுவோம். ஒன்று, டென்ஸ் பத்து, ஹண்ட்ரட்ஸ் நூறு அப்படின்னு சொல்லுவோம்ல. சோ அந்த கணக்கு தான் வருது இது. சோ இதை பார்த்துக்கோங்க ஈஸியா. சோ அதை தான் இங்கேயும் கேட்கறாங்க. இப்ப நமக்கு கணக்கா என்ன கேட்கறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆறு மூணு அஞ்சு ஒன்பது எட்டு அப்படின்னு இந்த நம்பர் இருக்கு. இதனுடைய பிளேஸ் வேல்யூ, ஆறினுடைய பிளேஸ் வேல்யூ கேட்கறாங்க. ஆறினுடைய பிளேஸ் வேல்யூ என்ன? பிளேஸ் வேல்யூனா இடமதிப்பு. ஒன்று, பத்து, நூறு, ஆயிரம், பத்தாயிரம். அப்ப பத்தாயிரத்து ஆறோட பெருக்குனா என்ன கிடைக்கும்? அறுபதாயிரம். அப்ப ஆறினுடைய பிளேஸ் வேல்யூவான இடமதிப்பு என்னது? அறுபதாயிரம். மற்றும் முகமதிப்பு ஐந்திற்கும் உள்ள வித்தியாசத்தை காண்க. முகமதிப்பு ஐந்து, ஐந்தினுடைய முகமதிப்பு ஐந்து தான். சோ இவற்றினுடைய வித்தியாசத்தை காண்க. வித்தியாசம்னா என்னது? மைனஸ். அப்போ அறுபதாயிரத்துல அஞ்சு போச்சுன்னா ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு. இதுதான் ஆன்சர். புரியுதாமா? அறுபதாயிரத்துல அஞ்சு போச்சுன்னா ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு. அடுத்து ரெண்டாவது கேள்வி கேட்டிருக்காங்க பாருங்க. அதே மாதிரியான ஒரு கேள்வி தான் வச்சிருக்கேன். What is the sum of the sum? இங்க கேட்டிருக்கிறது டிஃபரன்ஸ் கிடையாது, சம். சம்னா என்ன பண்ணணும்? ஆட் பண்ணணும், கூட்டணும். ஓகேவா? What is the sum of the number in the place value of seven and face value of eight in the number of nine seven six eight two?
Nine seven six eight two என்ற எண்ணின் உள்ள இடமதிப்பு ஏழிற்கும் மற்றும் முகமதிப்பு எட்டிற்கும் உள்ள கூடுதல் காண்க. அப்ப இடமதிப்பு என்னன்னு சொல்லியிருக்காங்க? ஏழு. ஏழுனுடைய இடமதிப்பு என்னம்மா? ஏழாயிரம். ஏன்னா இது பத்து, சாரி ஒன்று பத்து நூறு ஆயிரம். ஆயிரம் இன்ட்டு ஏழு ஏழாயிரம். நான் எழுபதாயிரம் எழுதிட்டேனா? சரி சரி, ஏழாயிரம். அடுத்தது முகமதிப்பு எட்டு. எட்டினுடைய முகமதிப்பு இங்க இருக்கு பாருங்க, எட்டு. இவற்றினுடைய கூடுதல் காண்கன்னு சொல்லியிருக்காங்க, பிளஸ். அப்ப ஏழாயிரத்தி எட்டுன்னு சொல்லக்கூடிய பி ஆப்ஷன் தான் சரியான விடையா இருந்திருக்கும். அவ்வளவுதாம்மா. சோ ரெண்டு விடை போயிடுச்சா? மூணாவது கேட்டிருக்காங்க, find the unit digit of three five double four power four seven six கேட்டிருக்காங்க. Three five double four power four seven six என்ற தொகுப்பின் ஒன்றாம் இலக்க எண்ணை காண்க. இப்போ இந்த மாதிரி ஒரு நம்பர் உள்ள முடியுதுன்னா அது கடைசி டிஜிட், அதுக்கு பவர் என்ன வேணா கொடுத்துட்டு போட்டோம், அதை நீங்க மைண்ட் பண்ணிக்கவே பண்ணிக்காதீங்க. கடைசி டிஜிட் ஃபோர்ல முடியுதுன்னா அதுக்கான ஷார்ட்கட் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ ஃபோர் பவர் ஒன் என்னமா? ஃபோர். ஃபோர் பவர் டூ என்னமா? சிக்ஸ்டீன். ஃபோர் பவர் த்ரீ என்னமா? Sixty four. Four power four என்னமா? Two five six. ஓகேவாமா? சோ இதெல்லாம் நான் எழுதி காமிச்சிருக்கேன், ஒரு உதாரணத்துக்கு எழுதி காமிச்சிருக்கேன். ஏன்னா இந்த கடைசி டிஜிட் ஃபோர் வந்துச்சுன்னா இதை நீ சால்வ் பண்ணும் போது அவங்க கேட்கறது ஒன்றாம் இலக்க எண். அதாவது இதை நீ வந்து நானூத்தி எழுபத்தி ஆறு முறை பெருக்கணும். உள்ள இருக்கிற நம்பர் எத்தனை முறை பெருக்கணும்? நானூத்தி எழுபத்தி ஆறு முறை பெருக்குனா அந்த கடைசியில ஒரு டிஜிட் வரும்ல, ஏதோ ஒரு டிஜிட், அந்த டிஜிட் என்னன்னு தான் அவங்க கேட்கறாங்க. அந்த டிஜிட் என்னன்னு. இப்ப நான் எதுக்கு இந்த ஃபோரோடைய ஷார்ட்கட் சொல்றேன்றதை நல்லா லிசன் பண்ணிக்கோங்க. ஃபோர் பவர் ஒன் வந்து எதுல முடியுது? ஃபோர்ல முடியுது. ஃபோர் பவர் டூ ஆறுல முடியுது. ஃபோர் பவர் த்ரீ நாலுல முடியுது. ஃபோர் பவர் ஃபோர் ஆறுல முடியுது. அப்ப ஃபோருக்கு நீ என்ன பவர் போட்டாலும் அது ஒண்ணு நாலுல முடியும், இல்லைன்னா ஆறுல முடியும். ஓகேவா? ஃபோருக்கு நீ என்ன பவர் போட்டாலும் ஒண்ணு நாலுல முடியும், இல்லைன்னா ஆறுல முடியும். அதை எப்படி சார் நான் கண்டுபிடிக்கிறதுனா, ஒற்றைப்படை எண் ஹார்ட் நம்பர்ஸா இருந்துச்சுன்னா நாலுல முடியும், ஈவன் நம்பர்ஸா இருந்துச்சுன்னா ஆறுல முடியும். அப்போ இரட்டைப்படை எண் வரும் பொழுது பவர் முடிவு என்னவா இருக்கும்? ஆறு. அதே ஒற்றைப்படை எண் ஆட் நம்பர்ஸா வரும்போது பவர் முடிவு என்னவா இருக்கும்? நாலு. அப்ப இங்க என்ன பவர் கொடுத்திருக்காங்க? நானூத்தி எழுபத்தி ஆறு. நானூத்தி எழுபத்தி ஆறுன்றது இரட்டைப்படை என்ன ஒற்றைப்படை என்ன? இரட்டைப்படை எண். அப்ப இரட்டைப்படை என்ன இருந்துச்சுன்னா முடிவு என்னவா தான் இருக்கும்? ஆறா இருக்கும். அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு ஷார்ட்கட். புரியுதாமா சொல்றது? அப்ப ஒற்றைப்படை என்ன இருந்தா நாலே வரும் முடிவு, ஒன்றாம் இலக்க எண். இரட்டைப்படை என்ன இருந்துச்சுன்னா ஆறு வரும். ஓகேவா? சோ இதை வச்சு பண்ணிடுங்க. சோ நாலாவது கொஸ்டின் இங்க கேட்டிருக்காங்க. இப்ப பாருங்க, முடிவு வந்து பாருங்க இங்க அஞ்சு. இப்ப பவர் உள்ள இருக்கிற செட்டுக்குள்ள இருக்கிற நம்பரினுடைய முடிவு என்னது? அஞ்சு. பவர் வந்து மூணு நாலு ரெண்டுன்னு கொடுத்துருக்கேன். சோ அஞ்சுல முடியுதுனாலே நல்லா பாத்துக்கோங்க, அஞ்சுல முடியுதுனாலே கண்டிப்பா அந்த அது எத்தனை பவர் எவ்வளவு பெருசா இருந்தாலும் கடைசி டிஜிட் என்னவா தான் இருக்கும்? அஞ்சா தான் இருக்கும். அஞ்சுல முடியுதுனாலே கடைசி டிஜிட் என்னவா தான் இருக்கும்? அஞ்சா தான் இருக்கும். அது பவர் எவ்வளவு பெருசு இருந்தாலும் பரவாயில்ல. அதே மாதிரி இப்போ ஆறுல முடியுது. உள்ள இருக்க செட்டுக்குள்ள இருக்கிற நம்பர் எதுல முடியுது? ஆறுல முடியுது. அப்ப ஆறுல முடிஞ்சு ஆறு இது பவர் கொடுத்துருக்காங்க. அப்ப ஆறுல முடியுதுனாலும் கடைசி டிஜிட் அந்த ஒன்றாம் இலக்க எண் என்ன இருக்கும்னு பாத்தீங்கன்னா ஆறு. அப்போ அஞ்சுல முடிஞ்சாலும் அஞ்சு, ஆறுல முடிஞ்சாலும் ஆறு. ஆனா நாலுல முடிஞ்சிருந்துச்சுன்னா அது ஆட் நம்பரா இருந்தா என்னன்னு வருமா? சிக்ஸ். கரெக்டா? சாரி ஃபோர். ஆட் நம்பரா இருந்தா ஃபோர். ரெட்டைப்படை ஈவன் நம்பரா இருந்தா என்ன வரும்? சிக்ஸ். ஓகேவா? புரிஞ்சுக்கோங்க பவரை பார்த்து. ஸோ ஓகே, இப்போ எத்தனை கொஸ்டின் முடிச்சிட்டோம்? அஞ்சு கொஸ்டின் முடிச்சிட்டோம். ஸோ இப்போ வந்து உங்களுக்கு சிலாஜிசம் கொடுத்துருக்காங்க. இந்த சிலாஜிசம் என்பது வெண்படங்கள் மூலமா தான் நீ சால்வ் பண்ணணும். ஸோ இந்த இடத்துல கேட்டிருக்காங்க முடிவு ஒன்று மட்டும் சரி, இரண்டு முடிவுகளும் தவறு. அப்ப ஃபர்ஸ்ட் வந்து முடிவு ஒன்று மட்டும் சரி, அடுத்தது இரண்டு முடிவுகளும் தவறு, அடுத்தது இரண்டு முடிவுகளும் சரி, அடுத்தது முடிவு ரெண்டு மட்டும் சரின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஏதோ ஒன்னு ஆப்ஷன்ல நீ வெண்படத்தின் மூலமா சால்வ் பண்ணும்பொழுது அதுல என்ன வருதுன்றதை தான் மார்க் பண்ண போறேன். ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு போயிடலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின்ல இருக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட்ஸை கவனிங்க. இதுதான் ஸ்டேட்மெண்ட்ஸ். ஓகேவா? ஸ்டேட்மெண்ட் என்ன சொல்லுது? ஆல் அனிமல்ஸ் ஆர் டாக், அனைத்து விலங்குகளும் நாய்கள் அப்படின்னு சொல்லுது. எப்படி வரையலாம்? அனைத்து விலங்குகள்னா விலங்குகள் போட்டுக்கோங்க ஃபர்ஸ்ட். இந்த எல்லா விலங்குகளும் எப்படி இருக்குமா? நாயா இருக்குமா. அப்ப அனைத்து விலங்குகளும் நாய்கள் வரைஞ்சிட்டேனா? அனைத்து விலங்குகளும் நாய்கள், ஆல் அனிமல்ஸ் ஆர் டாக்ஸ். ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் என்ன சொல்லுதுன்னா ஆல் டாக்ஸ் ஆர் பேர்ட்ஸ், அனைத்து நாய்களும் பறவைகள். அப்ப எல்லா நாயும் பறவைகள். அப்ப நாயை சுத்தி ஒரு பெரிய வட்டத்தை போட்டு எல்லா நாயும் எதுல வருது? பறவைகள்ல வருது. எல்லா நாயும் பறவைகள். இப்ப நம்மள கேக்குறாங்க முடிவு பாருங்க, அனைத்து விலங்குகளும் பறவைகள் அப்படின்னு சொல்றாங்க. அனைத்து விலங்குகளும் பறவைகள். ஆமா, எல்லா விலங்கும் எதுக்குள்ள இருக்கு? பறவைக்குள்ள இருக்கு. அப்ப அனைத்து விலங்குகளும் பறவைகள். இந்த முடிவு சரி, இந்த முடிவு சரி. அடுத்தது அனைத்து பறவைகளும் விலங்குகள் சொல்றாங்க. எல்லா பறவைகளும் விலங்குகளுக்குள்ள இருக்கா? இல்ல. அப்ப எல்லா பறவைகளும் விலங்குகளுக்குள்ள இல்ல. அப்ப ரெண்டாவது முடிவு தவறு. அப்ப இந்த கேள்விக்கு ஆன்சர் முடிவு ஒன்று மட்டும் தான் சரி, முடிவு ஒன்று மட்டும் தான் சரி. அடுத்தது ஏழாவது கேள்விக்கான கொஸ்டின் இங்க வச்சிருக்கேன். சோ நல்லா கவனிச்சுக்கோங்க. ஆல் டேபிள்ஸ் ஆர் விண்டோஸ், அனைத்து மேசைகளும் ஜன்னல்கள் சொல்றாங்க. அப்போ எல்லா மேசைகளும் எதுல வருமா? ஜன்னல்ல வருமா. அடுத்தது அனைத்து ஜன்னல்களும் அறைகள். எல்லா ஜன்னல்களும் எதுல வரும்? அறைகள்ல வரும். எல்லா ஜன்னல்களும் அறைகள். அடுத்து அனைத்து அறைகளும் பேருந்துகள். எல்லா அறைகளும் எதுல வருது? பேருந்துல வருது. அவ்வளவுதான்மா. சோ அனைத்து அனைத்து அனைத்துனா சுத்தி சுத்தி போட்டுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். இப்ப அவங்க என்ன கேக்குறாங்க? சில பேருந்து மேசை ஆகுமான்னு கேக்குறாங்க. சில பேருந்து மேசை ஆகுமா? ஆமாமா, இவ்வளோ பெரிய பேருந்துன்ற வட்டத்துல இவ்வளோ இடத்தை யார் புடிச்சிருக்கிறது? மேசை புடிச்சிருக்கு. அப்ப சில பேருந்து மேசை ஆகும். இது சரிதான். அதாவது உள்ள இருந்து நீ வெளியில போனா அனைத்தும் சொன்னாலும் ஓகே சொல்லிடணும், சிலன்னு சொன்னாலும் ஓகே சொல்லிடணும். ஆனா வெளியில இருந்து உள்ள வரனா சில சொன்னா மட்டும்தான் ஓகே சொல்லணும். ஓகேவா? அனைத்து சொன்னா ஓகே சொல்லக்கூடாது. இப்ப பாருங்க, சில அறை மேசையாகும். சோ வெளியில இருக்குது அறை, உள்ள இருக்கிறது மேசை. சோ வெளியில இருந்து உள்ள வரேன், சிலன்னு தான் கேட்டிருக்காங்க. அப்ப இதுவும் வரும். அப்ப இரண்டு முடிவுகளுமே இதில் சரியான முடிவு தான். மா இந்த டாபிக் உனக்கு ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி இருந்துச்சு. இதுல ஒரு ஏழு எட்டு கேள்வி வச்சிருக்கேன். எஸ்எஸ்சிஜிடில டெஃபினட்டா ஒரு கொஸ்டின் வரும். சோ இது உனக்கு ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகுதுன்னா நான் இங்க எழுதி போடுறத பாருங்க. சிலாஜிசம் அப்படின்ற ஒரு டாபிக் இது. S Y L L O G I S M அப்படின்னு போட்டு முப்படை அப்படின்னு போடுங்க. முப்படை ட்ரைனிங் அப்படின்னு நீங்க போட்டீங்கனாலே இந்த டாபிக் நான் எடுத்தது வரும். ஸோ தயவு செஞ்சு அதை போய் கவனிங்க. அதுல நான் கிளியர் கட்டா இந்த டாபிக்கை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன், உனக்கே புரிஞ்சிடும். ஓகேவா? அடுத்தது அனைத்து பானைகளும் மோதிரங்கள். எல்லா பானையும் என்னதுன்னு பாத்தீங்கன்னா மோதிரங்கள். அனைத்து பானைகளும் மோதிரங்கள். அனைத்து வளையல்களும் மோதிரங்கள். எல்லா வளையல்களும் கூட மோதிரங்கள். அப்ப வளையல் இங்க போட்டுக்கோங்க. அடுத்தது அனைத்து மோதிரங்களும் சாயங்கள். எல்லா மோதிரங்களும் சாயங்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ப பானை வளையலும் எதுக்குள்ள வந்தது? மோதிரத்துக்குள்ள வந்தது. மோதிரத்தை சுத்தி சாயங்கள். ஆனா முடிவு என் கண்ணுக்கு தெரியல, கீழே வந்துட்டேன். இப்ப இங்க வரைகிறாத, ஏன்னா முடிவு கண்ணுக்கு தெரியாதனால. அனைத்து பானைகளும் மோதிரங்கள், அனைத்து வளையல்களும் மோதிரங்கள், அனைத்து மோதிரங்களும் சாயங்கள். இப்படிதான் இருந்துச்சு. ஓகேவா? வரைஞ்சிட்டேன். சோ இப்போ இங்க கேக்குறாங்க, சில சாயங்கள் பானைகளான்னு கேக்குறாங்க. சில சாயங்கள் பானைகளா? உள்ள இருந்து வெளியே, சாரி வெளியில இருந்து உள்ள வரேன், சாயத்துக்குள்ளதான் பானை இருக்கு. அப்ப சில சாயங்கள் பானைகளா இருக்கு, முதல் முடிவு சரி. சில வளையல்கள் சாயங்களான்னு கேக்குறாங்க. சில வளையல்கள் சாயங்களா? வெளியில இருந்து உள்ள, சாரி உள்ள இருந்து வெளியில போறேன், இதுவும் சரி. அப்ப இந்த கேள்விக்கும் இரண்டு முடிவுகளும் சரி என்பதுதான் சரியான விடை. அடுத்தது ஒன்பதாவது கேள்வி இங்க வச்சிடுறேன். சில காடுகள் குடிசைகள் அப்படின்னு சொல்றாங்க. சில காடுகள், இப்போ காடுன்னு இருக்கு, சில காடுகள் மட்டும் என்னவா இருக்கான்? குடிசையா இருக்கான். சில காடுகள் குடிசைகள், சில குடிசைகள் சுவர்கள். சில குடிசைகள் என்னவா இருக்கு? சுவர்கள். சில குடிசைகள் சுவர்கள். சில சுவர்கள் என்னவா இருக்குன்னா வலைகள். சில சுவர்கள் என்னவா இருக்கு? வலைகள். அப்ப சில காடுகள் குடிசைகள், சில குடிசைகள் சுவர்கள், சில சுவர்கள் வலைகளா இருக்கு. அப்படி இருக்கும்போது இவங்க கேக்குறாங்க, சில வலைகள் காடுகளான்னு கேக்குறாங்க. வலைகள் இங்க இருக்காங்க, காடுகள் இங்க இருக்காங்க, சம்பந்தமே இல்லை. அப்ப சில வலைகள் காடுகள்ன்றது தவறு. அடுத்தது சில வலைகள் குடிசைகளான்னு கேக்குறாங்க. வலைகள் இங்க இருக்காங்க, குடிசைகள் இங்க இருக்காங்க, ரெண்டும் டச் ஆகல, அப்ப இதுவும் தவறு. அப்போ இரண்டு முடிவுகளுமே தவறு என்பதுதான் இந்த கேள்விக்கான பதிலாக இருக்கும். அடுத்தது பத்தாவது கேள்வி, அனைத்து ஆடுகளும் மலர்கள். என்ன சொல்றாங்க? அனைத்து ஆடுகளும் மலர்கள். எல்லா ஆடும் என்னவா இருக்கா? மலர்களா இருக்கு. எல்லா ஆடும் மலர்கள். எந்த மலரும் கிளை இல்லை. மலருக்கும் கிளைக்கும் சம்பந்தம் இல்லை. அப்போ கிளைய வந்து தனியா போட்டுக்கணும். எந்த மலரும் கிளை இல்லை, ரெண்டு பேரும் சேர மாட்டாங்கன்றத பிரிச்சு வச்சுட்டேன். எந்த மலரும் கிளை இல்லை. சில கிளைகள் வேர்கள். சில கிளைகள் என்னவா இருக்கா? வேர்களா இருக்கு. சில கிளைகள் வேர்களா இருக்கு. ஓகேவா? சோ இப்ப பாருங்க, சில வேர்கள் ஆடுகளான்னு கேக்குறாங்க. வேர் அங்க இருக்காரு, ஆடு இங்க இருக்காரு. சில வேர்கள் ஆடுகளா இருக்கா? இல்ல. அப்ப இது தவறு. அடுத்தது சில மலர்கள் ஆடுகளா இருக்கான்னு கேக்குறாங்க. சில மலர்கள் ஆடுகளா, அதாவது மலருக்குள்ளதான் ஆடு இருக்கு. அப்ப வெளில இருந்து உள்ள வரேன், இது வரும். சோ இரண்டாவது முடிவு மட்டும்தான் சரி, முதல் முடிவு தவறு. ஓகேவா? அடுத்தது சில இலைகள் வேர்கள். சில இலைகள் வேர்கள். சில இலைகள், ஓகே படம் தப்பப்பட்டேன், இலைன்னு எழுதுறதுக்கு பதிலாக சீன்னு எழுதிட்டேன். சில இலைகள் வந்து எப்படி இருக்கான்? வேர்களா இருக்கு. சில இலைகள் வேர்கள். அடுத்தது சில வேர்கள் தண்டுகள். சில வேர்கள் வந்து என்னவா இருக்கு? தண்டுகளா இருக்கு. அடுத்தது அனைத்து மலர்களும் தண்டுகள். அப்ப எல்லா மலரும், மலர் உள்ள வந்துடணுமா? எல்லா மலரும் தண்டுகளும் சொல்றாங்க. அப்ப மலர் தான் உள்ள வரணும் தண்டுக்குள்ள, அதனால அப்படி போட்டுக்கிட்டேன். இப்ப அவங்க என்ன கேக்குறாங்க? எந்த மலரும் இலை இல்லை அப்படின்னு சொல்றாங்க. எந்த மலரும் இலை இல்லை. சில இலைகள் தண்டுகள். எந்த மலரும் இலை இல்லை. ஆமா, மலருக்கும் இலைக்கும் சம்பந்தம் இல்லை. இதுக்கு சரி. அடுத்தது சில இலைகள் தண்டுகளான்னு கேக்குறாங்க. இலைக்கும் தண்டுக்குமே சம்பந்தம் இல்லை, அது எங்கேயோ இருக்கு, இது எங்க இருக்கு. அப்ப இதுவும் சரி. அப்ப இரண்டு முடிவுகளுமே சரியான முடிவு தான். அடுத்தது கூற்று நிறைய இதா வச்சுட்டுனா சிலாஜிசம் இருக்கு, பின்னாடி வென் டயக்ராம் கொஸ்டின்ஸும் இருக்கு, பார்க்கலாம். அனைத்து எண்களும் இலக்கங்கள் ஆகும் சொல்றாங்க. எல்லா எண்களும் என்னவா? இலக்கங்கள். அப்போ எண்கள் இருந்தா அந்த எல்லா எண்களும் இலக்கங்களா இருக்கு, இலக்கங்கள். ஓகேவா? அனைத்து ஆங்கில எழுத்துக்களும் எண்களாகும். ஓகே ஓகே, இது உள்ள உள்ள வராங்கப்பா. முதல்ல அனைத்து எண்களும் இலக்கங்களாகும் சொல்றாங்க. அப்ப பெருசா ஒரு வட்டத்தை போட்டுக்கோ, ஏன்னா இது உள்ள போகுது. இலக்கங்கள், இந்த இலக்கங்களுக்குள்ளதான் என்ன வரணும்? எண்கள். அப்ப அனைத்து எண்களும் இலக்கங்கள் ஆகும். ஓகேவா? அனைத்து ஆங்கில எழுத்துக்களும் எண்கள் ஆகும். அப்ப ஆங்கில எழுத்துக்கள் எதுல வரணும்? எண்களுக்குள்ள வரணும். அப்ப எண்களுக்குள்ள என்ன போடுறேன்? ஆங்கில எழுத்துக்கள் போட்டேன். அடுத்தது அனைத்து வார்த்தையும் ஆங்கில எழுத்துக்கள் ஆகும். அப்ப ஆங்கில எழுத்துக்குள்ள என்ன வரப்போகுது? வார்த்தை வரப்போகுது. அவ்வளவுதாம்மா. அப்ப இலக்கங்களுக்குள்ள எண்கள், எண்களுக்குள்ள ஆங்கில எழுத்து, ஆங்கில எழுத்துக்குள்ள வார்த்தை. அப்ப அனைத்து வார்த்தைகளும் இலக்கங்கள் ஆகுமான்னு கேக்குறாங்க. எல்லா வார்த்தையும் இலக்கங்களுக்குள்ளதான் இருக்கு. அப்ப அனைத்து வார்த்தைகளும் இலக்கங்கள் ஆகும். சரி, அடுத்தது சில எண்கள் வார்த்தைகள் இல்லை. சில எண்கள் வார்த்தைகளாக இல்லைன்னு சொல்றாங்க. ஆமா, சில எண்கள் வந்து வார்த்தைகளாக இல்லை. மொத்த எண்ணும் வார்த்தைகள் கிடையாதுமா. சில எண்கள் வந்து என்னவா இல்லை? வார்த்தைகளா இல்லை. அப்ப இதுவும் சரி. அப்ப இரண்டு முடிவுகளுமே சரி.
அடுத்தது சில ஊசிகள் முள்கத்தி ஆகும். சில ஊசிகள் முள்கத்தி. அப்போ சில ஊசிகள் முள்கத்தி, ஃபோக். ஓகேவா? சில ஊசிகள் முள்கத்தி ஆகும். அனைத்து முள்கத்திகளும் சாவிகள். எல்லா முள்கத்தியும் எதுல போயிடும்? சாவியில போயிடும். அடுத்தது எந்த சாவியும் பூட்டாகாது. அப்ப சாவிக்கும் பூட்டுக்கும் சம்பந்தமே இருக்காது. எந்த சாவியும் பூட்டாகாது. ஓகேவா? சரி, இப்ப என்ன கேக்குறாங்க? சில பூட்டுகள் ஊசி ஆகுமா கேக்குறாங்க. பூட்டும் ஊசியும் டச்ல இருக்கா? இல்ல. அப்ப இது தவறு. அடுத்தது எந்த பூட்டும் முள்கத்தி ஆகாது. எந்த பூட்டும் முள்கத்தி ஆகாதுன்னு சொல்றாங்க. ஆமா, இது சரிதான். ஏன் அப்படின்னா சாவிக்குள்ளதானே முள்கத்தி இருக்கு. சாவியே பூட்டு கூட டச் ஆகாது. அப்போ சாவிக்குள்ள இருக்கக்கூடிய முள்கத்தியும் பூட்டு கூட என்ன ஆகாது? டச் ஆகாது. சோ எந்த பூட்டும் முள்கத்தி ஆகாது என்பது சரி. சோ இந்த கேள்விக்கு ஆன்சர் இரண்டாவது முடிவு மட்டும் சரி. ஓகேவா? சோ இங்க ஒரு கொஸ்டின், அவ்வளவுதான், அது முடிஞ்சிச்சு சிலாஜிசம். இப்ப இது மாதிரி ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்கம்மா. இப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த வட்டம் யாரை குறிக்குதுன்னா படித்தவரை குறிக்குது. இந்த வட்டம் யாரை குறிக்குது? இளம் வயதினரை குறிக்குது. கீழே இருக்கிற வட்டம் வேலையில் உள்ளவர்களை குறிக்குது. அப்போ ஒரு ஒரு எண்ணும் ஒண்ணு ஒண்ணுத்த குறிக்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ரெண்டுன்ற நம்பர் வந்து பாத்தீங்கன்னா இளம் வயதினர்லயும் இருக்கு, படித்தவர்லயும் இருக்கு. அப்ப படித்த இளம் வயதினரை குறிக்கக்கூடிய எண் வந்து ரெண்டு. இதே நாலுன்ற எண் எதை குறிக்குதுன்னா வேலையில் உள்ள இளம் வயதினரை குறிக்குது. இந்த ஏழுன்றது எதை குறிக்குதுன்னா இது வேலையில் உள்ளவர்கள் என்ற வட்டத்துல மட்டும்தான் இருக்கு. அப்ப வேலையில் உள்ளவர்களை மட்டும்தான் குறிக்குது. அப்ப அந்த மாதிரி அவங்க நம்ம கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லணும். ஃபர்ஸ்ட் என்ன கேட்டிருக்காங்கன்னா நம்பர் சிக்ஸ் இண்டிகேட்ஸ், எண் ஆறு எதை குறிக்கிறதுன்னு கேக்குறாங்க. எண் ஆறு எதமா குறிக்குது? ஆறு இங்க இருக்கா? அப்ப படித்த வேலையில் உள்ள ஒருவரை குறிக்கிறது. படித்த வேலையில் உள்ள ஒருவரை, அவ்வளவுதான். அதுதான் நாங்க சொல்லணும். படித்த வேலையில் உள்ள படித்தவர் இங்க இருக்கு பாருங்க, வேலையில் உள்ள படித்தவர். Both educated and employed, both educated and employed, அவங்கள குறிக்கிறது தான் ஆறு. அடுத்தது வேலையில் உள்ள படித்த இளைஞனை குறிக்கும் எண் எது? வேலையில் உள்ள படித்த இளைஞனை குறிக்கக்கூடிய எண், அதாவது which number indicates employed educated youth அப்படின்னு சொல்றாங்க. அப்ப வேலையிலையும் இருக்கணும், படிச்சும் இருக்கணும், சின்ன பையன் இள வயசுக்காரனாவும் இருக்கணும். அப்ப எந்த நம்பர்னு பாத்தீங்கன்னா அஞ்சு. ஏன்னா படிச்சிருந்தா அதுல அந்த வட்டத்துக்குள்ளேயும் இருக்கணும், வேலையில் இருந்தா அந்த வட்டத்துக்குள்ளேயும் இருக்கணும், இளம் வயதினரா இருந்தா அந்த வட்டத்துக்குள்ளேயும் இருக்கணும். சோ மூன்று வட்டத்துக்குள்ளேயும் இருக்கக்கூடிய அந்த ஒரு எண் அஞ்சாவது எண். சோ அப்ப அஞ்சுன்ற எண் தான் அதை சரியாக குறிக்கிறது, அஞ்சுன்ற எண் தான். ஓகேவா? அடுத்தது வேலையில் உள்ள முதியவரை குறிக்கும் எண் என்னன்னு கேக்குறாங்க. வேலையில் உள்ள முதியவர், அங்கதான் முதியவரே கொடுக்கலையே சார் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா, மா இந்த இளம் வயதினர்ன்ற இந்த வட்டத்துக்குள்ள எந்த நம்பர் வரலையோ அது என்னது? முதியவர். ஏன்னா இதை தாண்டி இருக்கவங்க எல்லாம் முதியவர் தான். அப்ப வேலையில் உள்ள முதியவர்னா யாருன்னா இந்த ஆறு. ஏன்னா இந்த ஆறுன்றது சாரி அது படிக்கல, சாரி படிச்சுட்டு இருப்பாங்க. ஏழு, ஏழு தான் வேலையில இருப்பாங்க. ஆனா அவங்க இளம் வயதினர்ன்ற வட்டத்துக்குள்ள இல்ல. சோ அவங்க முதியவரா இருப்பாங்க. அப்ப ஏழு தான் வேலையில் உள்ள முதியவரை குறிக்கக்கூடிய எண். வேலையில் உள்ள முதியவரை குறிக்கக்கூடிய எண் எது? ஏழு. அடுத்தது இந்த மாதிரியான ஒரு டயக்ராம் கொடுத்திருக்காங்க. இது உங்களுக்கு தெரியாதான் தெரியல, எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி பிக்சல்ஸ்லாம் உடஞ்ச மாதிரி இருக்கு. ஆக்சுவலா அதை வச்சு நான் சொல்றேன். இந்த முக்கோணம் எதை குறிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா ட்ரையாங்கிள் வந்து பொலிட்டீஷியன், அரசியல்வாதியை குறிக்கிறது, அதான் இருக்குன்னு நினைக்கிறேன். வட்டம் வந்து எதை குறிக்குதுன்னு பாத்தீங்கன்னா பாடகர், சிங்கரை குறிக்குது. இந்த ரெக்டாங்கிள் செவ்வகம் எதை குறிக்குதுன்னு பாத்தீங்கன்னா நடிகர், ஆக்டர்ஸை குறிக்குது. ஓகேவா? இதுதான் இருக்கு. இங்க எனக்கு சரியா தெரியல, உங்களுக்கு சரியா தெரியும்னு நினைக்கிறேன். அரசியலில் உள்ள நடிகரை குறிக்கும் எண் எதுன்னு கேக்குறாங்க. அப்ப ஒரு நடிகர் அரசியல்ல இருக்கணும், அப்படிப்பட்ட எண் எதுன்னு கேக்குறாங்க. அப்ப நடிகர் இங்க இருக்க, அரசியல் இங்க இருக்கு. இந்த ரெண்டு ஷேப்லயும் இருக்கணும், முக்கோணத்திலயும் இருக்கணும், செவ்வகத்திலயும் இருக்கணும். என்னமா இருக்கு? ஒண்ணு. சார் ரெண்டு கூட இருக்கு சார் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா ரெண்டு இருக்கு, ஆனா ரெண்டு எதுலயும் இருக்கு, பாடகர்லயும் இருக்கு. ஆனா எனக்கு பாடகர் இருக்கக்கூடாது, வெறும் அரசியல்ல மட்டும்தான் இருக்கணும், அதே நேரத்துல நடிகரா இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒண்ணுன்றதுதான் சரியான பதிலா வரும். அடுத்தது அஞ்சு என்பது எதை குறிக்கிறது, எண் ஐந்து எதை குறிக்கிறதுன்னு கேக்குறாங்க. அஞ்சு என்ற எண் எங்க இருக்கு? இதோ இங்க இருக்கு. அப்ப அஞ்சு என்ற எண் ரெண்டு இடத்துல இருக்கு, வட்டத்திலயும் இருக்கு, முக்கோணத்திலயும் இருக்கு. அப்ப முக்கோணத்துல இருந்தா அவர் ஒரு அரசியல்வாதி, வட்டத்துல இருந்தா அவர் ஒரு பாடகர். அப்ப அரசியல்வாதி பாடகரை குறிக்கிறது. அரசியல்வாதி பாடகர் அப்படின்னும் போது இருக்க ஆப்ஷன்ல A option, politician and singer. அடுத்தது பத்தொன்பதாவது கேள்வி, நம்பர் நாலு எதை குறிக்கிறதுன்னு கேக்குறாங்க. நம்பர் நாலு எதை குறிச்சா எனக்கு என்ன அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு கோவம் வருதா? நம்பர் நாலு தனியா இருக்குமா, அது நடிகரை குறிக்குது. அப்போ நம்பர் நாலு எதை குறிக்குது? நடிகரை குறிக்குது. சோ அப்ப ஆன்சர் சி, ஆக்டர். ஓகேவா? ஃபைன். லாஸ்ட் அண்ட் அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் நம்ம வென் டயக்ராம் கொஸ்டின்ஸ் தான்மா. சோ பயணிகள், ரயில், பேருந்து இவற்றை விளக்கும் விளக்கும் வெண்படம் எதுன்னு கேக்குறாங்க. அதாவது வந்து நீங்க வென் டயக்ராம் மூலமா ஒரு பெஸ்ட் ரிலேஷன்ஷிப் அவங்க கொடுத்திருக்கிற வேர்ட்ஸ்க்கு கொடுக்கணும். சோ இங்கிலீஷ்ல வந்து பாத்தீங்கன்னா டிராவலர்ஸ், ட்ரெயின், பஸ். மா பயணிகள் அப்படின்னும் போது கண்டிப்பா ட்ரெயின்லயும் போவாங்க, பஸ்லயும் போவாங்க, கார்லயும் போவாங்க, பைக்லயும் போவாங்க, ஏன் நடந்து கூட போவாங்க. சோ அப்படி இருக்கும்போது எல்லா பயணிகளும் ட்ரெயின்ல போயிட போறதில்ல, எல்லா பயணிகளும் பஸ்ல போயிட போறதில்ல. அப்ப பயணிகள் என்ற வட்டத்தை நடுவுல போட்டுக்கோ. இது டிராவலர். சில டிராவலர் பஸ்ல போவாங்க, சில பஸ் வேற எதனா பர்பஸ்க்கு யூஸ் ஆகும். ஆமா தானே? என்ன பண்ணுவாங்க, ஸ்டாஃப் பஸ்ஸா இருப்பாங்க, இல்லைன்னா வந்து லோடு ஏத்திட்டு போற பஸ்ஸா இருக்கும். சில பஸ் வேற பர்பஸ்க்கு யூஸ் ஆகும். சில சில ட்ரெயின் வந்து டிராவலர்ஸ் போவாங்க, சில ட்ரெயின்ல டிராவலர்ஸ் போவாங்க. அப்ப டிராவலர்ஸ் ட்ரெயின்ல கொஞ்சம் பேர் போவாங்க, பஸ்ல கொஞ்சம் பேர் போவாங்க. சில பஸ் வேற பர்பஸ்க்காக யூஸ் ஆகும், சில ட்ரெயின் வந்து கூட்ஸ் ட்ரெயினா யூஸ் ஆகும். அப்ப இந்த மாதிரி இருக்கக்கூடிய படமான சி வெண்படம் தான் இதுக்கு சரியான பதிலா இருக்கும். இருபத்தி ஓராவது கேள்வி, லாபம், பங்கு, வெகுமதி, ப்ராஃபிட், டிவைடண்ட், போனஸ் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷ்ல கொடுத்துருக்காங்க. சோ ப்ராஃபிட், டிவைடண்ட், போனஸ். என் கம்பெனி நான் ஒன்று நடத்துறேன்னா எனக்கு லாபம் வந்துச்சுன்னா தான் நான் என்ன பண்ணுவேன், அந்த ப்ராஃபிட்டை வச்சு உனக்கு பங்குன்னு ஒன்று தருவேன். அன்னைக்கு நல்லா உழைச்சிருந்தா உனக்கு வெகுமதின்னு ஒன்று தருவேன். அப்போ எதுவா இருந்தாலும் இந்த பங்கும் சரி வெகுமதியும் சரி, டிவைடண்ட் போனஸ் சொல்றோம்ல, அது எதை டிபெண்ட் பண்ணி தான் இருக்கு, லாபத்தை டிபெண்ட் பண்ணி தான் இருக்கு. அப்போ எனக்கு லாபம் கிடைச்சாதான் நீ வேலை செஞ்சதுக்கு பங்கு தருவேன், நல்லா வேலை செஞ்சா என்ன தருவேன்? வெகுமதி தருவேன். அப்போ லாபத்துக்குள்ளதான் பங்கு வெகுமதின்னு இருக்கு. So B option is the right answer. அடுத்தது இருபத்தி ரெண்டு, பெண்கள் அம்மா பொறியாளர்கள், உமன் மதர்ஸ் அண்ட் இன்ஜினியர்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. உமன் பெண்கள் வந்து எல்லா பெண்களும், அதான் அம்மாக்கள் அனைவரும் பெண்களாக இருப்பார்கள், அது எல்லாருக்குமே தெரியும். அம்மாக்கள் அனைவரும் யாரா தான் இருப்பாங்க? பெண்கள். அப்போ அம்மா, அதை சுத்தி என்ன வட்டம்? பெண்கள். அப்ப அம்மாக்கள் அனைவரும் பெண்களாகத்தான் இருப்பார்கள். கரெக்டா? சரி. பொறியாளர்கள், பொறியாளர்கள்ல ஆண் பொறியாளர்களும் இருக்காங்க, பெண் பொறியாளர்களும் இருக்காங்க. அப்போ இந்த மாதிரியான வட்டத்தை தான் நீ போடணும். கரெக்டா? பொறியாளர்கள். ஏன்னா வெளியில வர்றதெல்லாம் பெண் பொறியாளர்கள், இங்க இருக்கிற சாரி ஆண் பொறியாளர்கள், இங்க இருக்கிறது பெண் பொறியாளர்கள், இங்க இருக்கிறது திருமணமான ஏதாவது ஒரு லேடி அம்மா வந்து பொறியாளர்களா இருப்பாங்கல்ல, சோ அதை குறிக்கிறது. சோ ஏ வெண்படம் சிறந்து விளங்கும். இருபத்தி மூன்று, எழுத்தாளர் வக்கீல் பாடகர். எழுத்தாளர் வக்கீல் பாடகர், ஆத்தர் லாயர் அண்ட் சிங்கர்னு சொல்றாங்க. மா ஒரு எழுத்தாளர் வக்கீலாவும் இருக்கலாம், ஒரு வக்கீல் எழுத்தாளரா இருக்கலாம், அதே நேரத்துல ஒரு ஒரு சிறந்த பாடகரா இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி மூணுமே கம்பைன் பண்ணி வருதுன்னா கண்டிப்பா, ஆஹா சாரி அது மட்டும் இல்ல, எழுத்தாளர் வேற, சாரிமா நான் வந்து தெரியாம சொல்லிட்டேன். எழுத்தாளர் வேற, வக்கீல் வேற, பாடகர் வேற, மூணு பேருமே தனித்தனியான ப்ரொஃபஷன். ஸோ மூணு பேருடைய ப்ரொஃபஷன் தொழிலுமே வேற வேற. ஸோ பி ஆன்சர் தான் சரி. அடுத்தது நீதிபதி திருடன் குற்றவாளி, ஜட்ஜஸ் தீப்ஸ் அண்ட் கிரிமினல்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இதுல நீங்க பார்க்கும் பொழுது திருடுவது வந்து ஒரு பெரிய குற்றம், ஆகச் சிறந்த குற்றம். அப்ப திருடன் என்பவன் எதுல சேர்ந்துருவான்? குற்றவாளியில சேருவான். திருடன் வந்து குற்றவாளியில சேருவான். அப்ப நீதிபதி தனியா அவங்களுக்கு தண்டனை வழங்கக்கூடிய இடத்துல இருக்காரு. அப்ப நீதிபதி தனி. அப்ப இந்த மாதிரியான ஒரு வெண்படம் தான் அதுக்கு சிறந்து விளங்கும். So B answer is the right answer. ஓகேவா? இருபத்தி அஞ்சாவது கேள்வி, இந்தியா ஹரியானா வேர்ல்டு, இந்தியா ஹரியானா உலகம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்போ எல்லாருக்குமே தெரியும் ஹரியானான்றது இந்தியாவில் உள்ள ஒரு மாநிலம். அப்ப ஹரியானா இந்தியாவுக்குள்ளதான் இருக்கு. இந்தியா எதுக்குள்ளதான் இருக்கு? உலகத்துக்குள்ளதான் இருக்கு. அப்ப இந்த மாதிரி ஒண்ணுத்துக்குள்ள ஒண்ணு வர மாதிரி இருக்கக்கூடிய வெண்படமான டி வெண்படம் தான் இதற்கு சிறந்த பதிலாக அமையும்.